வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. 4க்கு 4 kattam டிசைனில் கூட பாருங்கள். இது வந்து 2 கட்டு தான் ஆயிருக்கு. ரோஸும் மாம்பழ மஞ்சளும் ப்ளூவும் எல்லோ கலரும் ரெண்டுக்குமே பேஸ் வந்து 24க்கு 9. இந்த 4க்கு 4 kattam டிசைனில் ஏணிப்படி முடிச்சு இல்லாமல் போடும்போது எப்படி வருதுங்கிறது காமிக்கிறேன் பாருங்கள். 12 ரோஸு 12 மாம்பழ மஞ்சள் வெட்டிட்டோம். முதல்ல வந்து 2, அப்புறம் 4, 2, 4 அந்த மாதிரி பேஸில் கடைசியில் 2 ரோஸ் அந்த மாதிரி முடிச்சிருக்கு. பேஸ் வந்து 5 எல்லோ, அப்புறம் இந்த பக்கம் 2, அந்த பக்கம் 2 ரோஸ் கலர். மேலே 4 4ஆக கட்டம் கொண்டு வந்து ஜாயின் பண்ணியிருக்கு வளர்த்திருக்கு கூடைய. இது வந்து இந்த ஏணிப்படி முடிச்சு இல்லாமல் சைட்லேருந்து ஒரு 4 இன்ச்சுக்கு ஒயர் விட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, அடி பேஸ் போட்டு முடித்த பிறகு அது போடும்போது இந்த நார்மலாக, அதாவது ஏணிப்படி முடிச்சு இல்லாமல் போடும்போது ஃபஸ்ட்டு ஒரு 2 வரிசைக்கு வந்து 5 பூ இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த கார்னரில் மட்டும். அந்த 2 ஃபஸ்ட்டு 2 பூ இங்கே பாருங்கள் வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல 5 வந்திருக்க மாதிரி அந்த மாதிரி கொண்டு கணக்கு பண்ணிவிட்டு கொண்டு வந்தோம்னா 4க்கு 4 kattam டிசைன் மாதிரி கிடச்சிரும். ஏணிப்படி முடிச்சு போட்டோம்னா இந்த மாதிரி தேவையில்லை. புதுசாக பழகிறவங்களுக்கு இந்த மாதிரி கொண்டு வந்தோம்னா அந்த 4க்கு 4 kattam டிசைன் வர மாதிரி கிடைக்கும். ப்ளூவும் எல்லோவுமே எப்போவுமே பெஸ்ட்டு காம்பினேஷன் நல்லாயிருக்கும் கலர். அதுமாரி ரோஸும் மாம்பழ மஞ்சள் இந்த மாதிரி கலர் நம்ம ஒரு டார்க் கலர் ஒரு லைட் கலர் இணைக்கிறதுல தான் இருக்குது. இந்த மாதிரி கூட கலர் காம்போ நல்லாயிருக்கும் டிசைன். அடுத்தது பாருங்கள், ஆரஞ்சு, அதாவது இது செந்தூர கலர், செந்தூர கலரும் நல்ல டார்க் க்ரீனும் போட்ட மாதிரி. இதுக்கு வந்து 18 செந்தூர கலரு, 6 க்ரீன் போட்டுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு 1 க்ரீனு, அப்புறம் 6 செந்தூர கலரு, அடுத்தது 2 க்ரீனு, 6 செந்தூர கலர், அந்த மாதிரி மறுபடியும் 2, அப்புறம் 6, அப்புறம் 1, இந்த மாதிரி பேட்டர்னில் கொண்டு வந்துட்டு பேஸ் வந்து பாருங்கள் 7 செந்தூரம் போட்டுட்டு இந்த பக்கம் 1 அந்த பக்கம் 1 க்ரீன் போட்டாச்சு. மறுபடியும் மேலே ஃபுல்லுமே இந்த செந்தூர கலரை வச்சு தான் நம்ம ஹைட்டு கொண்டு வந்தது. 22 லைன் தான் ஹைட் வந்து எப்போ எந்த போட்டாலும் 22 லைன் போட்டு 1 மடக்கிட்டு 21 லைன் கொண்டு வருது. கூட நல்ல பெரிய சைஸாக நல்லபடியாக இருக்கும். நன்றி நண்பர்களே, thank you.